சரி ஓகேங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் போய் சமைக்கிறேன். ஈவினிங் 7 o'clock live வந்துருங்க. ஷார்ட்ஸ் முடிஞ்சால் எடுத்து போடுறேன். ஓகேவா? டாடா, டேக் கேர். எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லுங்கள். பாய் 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 பாய். எல்லோரும் சாப்பிடுங்க, பத்திரமா போங்க. வெளியில் போகிறவங்க, வீட்டுக்கு போகிறவங்க பத்திரமா போங்க. ஹாப்பி போகி எல்லாருக்கும். போகி முடிஞ்சு நாளைக்கு பொங்கலுக்கு ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேவா? பொங்கல் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஈவினிங் 7 o'clock live வந்துருங்க. ஓகே, பத்திரமா சாப்பிடுங்க, பத்திரமா வீட்டுக்குள்ளே இருங்க. இருக்கீங்களா சிந்து? இப்போதான் வந்தீங்களா? ஏ மித்துமா, லைவ் முடிக்க போகிறேன் பட்டோ. கரெக்டாக முடிக்கும் போது வந்திருக்க. சாப்பிட்டேன்டாமா, நீ சாப்பிட்டியாடா? ஹெல்த் எப்படி இருக்கு? பல்லு வலி எப்படி இருக்கு? சக்தி, நான் உங்க மண்ட சக்தி கல்யாணம். ஐயோ கடவுளே. ஹரி ஹாய். எல்லாரும் லைவ் முடிக்கும் போது வந்திருக்கீங்க. ஹாய் ஹரி. வேலு வாங்க வேலு. Good morning Hari. ஒரு செகண்ட் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா லைவ் முடிச்சிருப்பேன் நான் இப்போ. Okay okay Hari, thank you. என்னது ஹரி? செல்லப்பாண்டி கேட்குறீங்களா? இப்பி சாப்பிட்டா முத்துமா? இப்பி இப்பி நூடுல்ஸ் நாறு மாதிரி இருக்கு. நறுவே தான், நறுவே தான். மண்டை கசாயம் செல்லப்பாண்டி, இங்கே தான் சுத்திட்டு இருக்கியா? நானே தான், நறுவே தான். ஏன் யார் மாதிரி தெரியுது? ஊருக்கு போயிட்டீங்களா? ஊருக்கு போயிட்டீங்களா ஹரி? ஹரி அண்ணா, நறு அக்கா. ஏன் நம்ப முடியல? எப்பவும் வர மாதிரி தானே வந்திருக்கேன். விடுங்க விடுங்க சதீஷ், நான் லைவே முடிக்க போறேன். டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க. போயிட்டே இருக்கேன். போயிட்டு இருக்கீங்களா இன்னுமா?
எவ்வளோ நேரம் டிராவலு? இன்னைக்கு கொஞ்சம் கியூட்டா? கொஞ்சம் கியூட்டா? விடுங்க சதீஷ், ஏன் நீங்க லூசுங்களுக்காக டென்ஷன் ஆயிட்டு. Hi beauty, good morning. Good morning, good morning. 31 like போட்டார் ஹரி. 31 லைக்கு இப்போ 26 காட்டுது. எங்க கிருஷ்ணா வந்து போயிட்டா மித்துமா? இப்போதான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் இருந்துட்டு போயிட்டான். இல்லை, ரொம்ப கியூட். அந்த பயம் இருக்கட்டும். நேற்று வேற ஊருக்கு போனேன். அப்படியா? சரி சரி. எத்தனை ஊர் உங்களுக்கு? சரி, எல்லாருக்கும் பாய். நான் போயிட்டு சமைக்கிறேன். சமைச்சிட்டு பாப்பா கூட்டிட்டு வரணும். பாய் மித்து, பாய்டா. எல்லாருக்கும் பாய். ஹரி பாய் பாய். பாப்பா ஸ்கூல் போயிருக்காடா, இன்னைக்கு ஸ்கூல் வச்சிருக்காங்க. Happy Pongal, happy Pongal, advance happy Pongal எல்லாருக்கும். அடைச்சா லேட்டாக வந்துட்டேன். ஆமாங்க, 1 ஹவர் ஆக போகுது. 1 ஹவர் ஆகலை, இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. எனக்கு வேலை இருக்கிறதுனால க்ளோஸ் பண்ணுறேன். நரசிம்மராஜி ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல்ங்க. Okay okay, bye, tata. Evening live வந்துருங்க எல்லாரும். 7 o'clock evening live, ஓகேவா? டன், பாய்.